Hello friends, welcome back Siddharvakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பார்க்க போகிறோன்னா மே மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் ஐந்தாவது மாதமான மே மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்குங்க. இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே ஒரு முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து ரெண்டு விதமாக பயணம் செய்வார். அதனால் இந்த மாதத்தில் தமிழ் மாதம் சித்திரை வைகாசி என இரண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் நிறைய சுபமுகூர்த்தமான நாட்களும் வரும். ஸோ இந்த சுபமுகூர்த்தமான நாட்கள் வரக்கூடிய இந்த மே மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலன்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு மே மாத பலன்களை முழுமையாக ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு எந்த வீடியோவில் நாம் எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ ஒரு சிம்ம ராசியில் பிறந்த அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஐந்தாவது மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக இருக்குமா இல்லையா என்பதை வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க மே மாத பலன்களை உங்கள் ராசிக்கு பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசிக்காரங்க மகம் பூரம் உத்தரம் ஒன்னா பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ அதனால் சிம்ம ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு, அதாவது உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க மகம் பூரம் உத்தரம் ஒன்றா பாத நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு கிரகநிலை இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். முதல்ல கிரகநிலை என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு, கலஸ்தரஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு, அஷ்டமஸ்தானத்தில் புதன் ராகு செவ்வாய் இருக்கிறாரு, பாகிஸ்தானத்தில் சூரியன் குரு சுக்கிரன் இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதம் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இந்த மாதிரி அமைஞ்சாலும் கிரக மாற்றங்கள் வேற இந்த மாதம் இருக்கு. ஸோ கிரக மாற்றங்கள் எப்பப்பங்கிறத ஷேர் பண்ணுறேன், அந்த கிரக மாற்றங்களையும் தெரிஞ்சுக்கோங்க. மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. மே ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு மாற இருக்கிறாரு. மே பதிமூணாம் தேதி சூரிய பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே இருபதாம் தேதி சுக்கிர பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே இருபத்தி நாலாம் தேதி புதன் பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே முப்பத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படி நிறைய கிரக மாற்றங்கள் வேற இருக்கு. இந்த கிரக மாற்றங்கள் கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் சிம்ம ராசிக்காரங்க நீங்க பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத கணிச்சிருக்காங்க ஜோதிடர்கள். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சிம்ம ராசியில் பிறந்த அந்த நட்சத்திரக்காரர்கள் அனைவரும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப மே மாதம் நடந்துக்குங்க. ஆல்ரெடி மே மாதம் ஒரு நாலஞ்சு நாள் முடிஞ்சிருச்சு, இன்னும் மீதம் ஒரு இருபத்தி ஐந்து நாட்கள் கிட்ட இருக்குது. ஸோ இந்த இருபத்தைந்து நாட்கள் எப்படி நடந்துக்கணுமோ அதற்கேற்ப இந்த பலன்களை தெரிஞ்சு நடந்துக்குங்க.
வாங்க உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ நட்புக்கு முதலீடு கொடுத்து காரியங்களை செய்யக்கூடிய திறமையுடைய சிம்மராசி அன்பர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு மே மாதம் உங்களிடம் உள்ள திறமையை அதிகரிக்கணுங்க. உங்கள் திறமை அதிகரிக்கக்கூடிய இந்த மாதம் அதை வெளிக்கொண்டு வந்து காட்டணுங்க. அதுதான் இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய மெயின் விஷயம். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சியை அடையணுங்க. அது இந்த மாதம் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மனக்கவலை எல்லாமே வந்து நீங்கும். மனத்துணிவு நிறைய உண்டாகும். மனத்துணிவு உண்டாகிறதுக்கேற்ப இந்த மாதம் நீங்கள் செயல்படணும். எந்த ஒரு காரியத்தையும் துணிவோடு செய்தீங்கன்னா அதிக நன்மை அடைவீங்க. அதனால் எந்த ஒரு காரியமும் பயப்பட வேண்டாம். என்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற துணிவோடு செயல்படுங்க. போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவதை தவிர்த்துக்குங்க. போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டு வெற்றி கிடைச்சதுன்னா ஓகே, வெற்றி கிடைக்காது அப்படின்னு தெரியும் போது நாம் ஏன் போட்டி பந்தயங்களில் ஈடுபடணும்? ஸோ போட்டி பந்தயங்களில் ஈடுபடும் போது உங்களுக்கு இப்போ வெற்றி கிடைக்காது என்று இந்த மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்கள் ராசிக்காரங்க போட்டி பந்தயங்களில் தயவு செய்து ஈடுபட வேண்டாம். ஈடுபடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதை தவிர்க்கிறது தான் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் நல்லது. ஸோ இதெல்லாம் பலன்களாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்க மிகவும் எச்சரிக்கையோடு இந்த மாதம் செயல்படுவது நல்லது. மெயினாக வாடிக்கையாளர்களோட கவனமாக பேசணும். வியாபார விருத்திக்கு அது பெரிய உதவியாக இருக்கும். வாடிக்கையாளர்கள் கிட்ட எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு நல்லதாக இருக்காது. ஸோ வியாபாரம் செய்யக்கூடிய அத்தனை பேருமே வியாபாரத்தில் இந்த மே மாதம் கவனத்தோடு செயல்பட வேண்டும். எந்த அளவுக்கு கவனத்தோடு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனை ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூட கோவப்படாமல் இருக்கணும். மேல் அதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிக்கணும். ஸோ கோவப்படாமல் மேல் அதிகாரிகள் சொல்லக்கூடிய வேலையை செய்து முடிச்சிங்கன்னா வேலையில் எந்த ப்ராப்ளமும் வராது, நல்லதாக இருக்கும். சக ஊழியர்கள் பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்த்து நீங்கள் உங்களுடைய இதற்கேற்ப செயல்படுங்க. அதுதான் நன்மை தருவதாக இருக்கும். ஸோ எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி உத்தியோகத்தில் செயல்படக்கூடாது. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த மே மாதம் கெடுபிடியான மாதம், ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்குங்க. அதே போல் குடும்பாதிபதி புதன் சஞ்சாரம் இந்த மாதம் வலுவாக இருக்கிறதுனால கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே நெருக்கமானது அதிகரிக்குங்க. ஆனால் வாக்குவாதங்களை இந்த மாதம் நீங்கள் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நெருக்கடியான சூழ்நிலைகளை ஈஸியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம். உறவினர்களோடு பேசும்போது இந்த மே மாதம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்தணும். பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். குடும்பாதிபதி புதன் சஞ்சாரத்தினால இந்த மே மாதம் உங்கள் ராசிக்கு இப்படி தான் குடும்ப வாழ்க்கை இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல் பெண்களாக பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனதில் வந்து ஒரு விதமான பயம் நீங்கி துணிவானது உண்டாகும். அந்த துணிவுக்கேற்ப நீங்கள் செயல்படும் போது நிறைய உங்களுக்கு ப்ராப்ளங்கள் எல்லாம் சால்வ் ஆகும். அட் the same time ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகிறதுக்கு தேவையான நேரத்தில் மட்டும் பேசுங்க. தேவையில்லாத நேரத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறத வைத்துக்கோங்க. அது பெண்களுக்கு இந்த மாதம் நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பெண்களாக பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு எச்சரிக்கை இருக்குது, பார்த்துக்கோங்க. அதே போல் கலைஞர்களாக இருக்கிறவங்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகள் இந்த மே மாதம் பெறலாம். புகழ் பாராட்டுக்கள்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். நற்பெயர் எடுப்பதற்கு உண்டான சூழ்நிலைகள் உருவாகும். எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். ஸோ கலைஞர்களாக இருக்கிறவங்களுக்கு இந்த மே மாதம் ஒரு அதிர்ஷ்ட மாதம் என்று சொல்லலாங்க. அதே போல் அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்குங்க. அப்படி கிடைத்தாலும் அதே நேரத்தில் அரசியலில் இருக்கிறவங்க விழிப்புணர்வோடு இந்த மாதம் செயல்படுவது நன்மை தரும். இழுப்பறியாக இருந்த சில காரியங்கள் நன்றாக நடந்து முடியறதுக்கு அது உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். கையிருப்பு கூடும். ஸோ அரசியலில் இருக்கிறவங்க இந்த மாதிரி விழிப்புணர்வோடு நடந்து கொள்ளணும். அதே போல் மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கவனமாக பாடங்களை படிக்கணும். அதுதான் நன்மை தரும். அடுத்தவர்களுக்காக ஆதரவாக செயல்படும் போது கவனமாக இருக்கணும். முடிஞ்சளவு அடுத்தவர்களுக்காக எதையும் செய்யாமல் நீங்கள் இருக்கிறது தான் நல்லது. ஸோ மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கங்கள் நிறைய இருக்குங்க. இதற்கேற்ப பேலன்ஸ் பண்ணி நடந்தீங்கன்னா இந்த மாத பிரச்சனை இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். இதில் சிம்ம ராசிக்காரங்க மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சுறுசுறுப்பு குறையும். யோகா செய்வதால் அந்த குறைபாடு நீங்கும். மனநிலை சீராக இருக்கும். மக்கள் நலம் சிறப்பாக இருக்கும். பெற்றோர் நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டியது இருக்குது. கலைத்துறையில் சிறப்பு பெறுவீங்க. குறிப்பாக நட்சத்திரங்கள், சங்கீத வித்வான்கள் ஆகியோர்கள்லாம் புகழ் உங்களுக்கு இந்த மாதம் ஓங்கும். டிவி போன்றவைகளில் மக்கள் தொடர்பு கொண்டிருப்பவர்கள் நீங்கள் சிறப்பான பாராட்டை இந்த டைம் பெறுவீங்க. ஸோ மக நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் அதிர்ஷ்ட மாதம். அதே பூரண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் வெளிநாட்டு பயணம் ஆதாயம் தரும். ஓரிரு பெரியவர்கள் எதிர்பாராத வகையில் சன்மானம் வழங்குவாங்க. மருத்துவர்களும் பேராசிரியர்களும் விஞ்ஞானிகளும் ஏற்ற ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்க போது. புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். பொருளாதார சூழ்நிலை சிறப்பாக இருக்கும். ஏழைகள் மீது கருணை கொண்டு உதவிகள் செய்தால் இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் ஏழையுடைய இதை வந்து பாருங்கள். அதாவது ஏழைகள் மீது அதிக கவனம் செலுத்துங்க. அதே சிம்ம ராசிக்காரங்க உத்தர ஒன்றா பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஆற்றலும் ஐஸ்வர்யமும் கூடும். துணிவும் தன்னம்பிக்கையும் இருக்கக்கூடிய உங்களுக்கு முயற்சிகள் எல்லாமே வெற்றி காண்பீங்க. அதன் மூலம் சாதனைகளை துணிந்து செய்ய முடியும். மாணவர்களுக்கு உற்சாகமான காலமாக இருக்கும். வேலை மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அனுகூலமாக இருக்கும். ஊதிய உயர்வோடு கூடிய பணிமாற்றம் உண்டு. வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு அரசு அனுகூலம் கூட உண்டு. வியாபாரிகளுக்கு புதிய திட்டங்கள் செயல்படுத்திக் கொள்ள சிறப்பான சந்தர்ப்பமாக இந்த மாதம் அமையும். ஸோ உத்தர ஒன்றா பாதத்தில் பிறந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் நடக்குங்க.
ஸோ பரிகாரமாக இந்த மாதம் விநாயகர் பெருமான அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நடைபெறக்கூடிய காரியங்களில் தடை இருந்ததுன்னா அந்த தடைப்பட்ட காரியங்கள்லேருந்து தடை நீங்கும், செல்வம் சேரும். நம்பிக்கை இருக்கிறவங்க பரிகாரத்தை செய்திடுங்க. ஸோ இந்த மாதம் சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப சிம்ம ராசிக்காரங்க இந்த மே மாதம் நடந்துக்குங்க. இந்த மே மாத ராசி பலனை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்த்து அவங்களும் வந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோட மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.